ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு வந்து பார்த்தோன்னா ரயில்வே துறையிலேருந்து பாருங்கள் ஏஎல்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தாறு வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா ஐடிஐ முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் வந்து இருக்க போகுது. உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த வேலை வாய்ப்பு வந்து விட்டுருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் நைன்டீன்த் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. railway recruitment போர்ட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ என்ன ரெக்ரூட்மெண்ட்னா வந்து பாருங்கள் உங்களுக்கு அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கு வந்து அஃபிஷியலாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தோன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டேட்டுமே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஜனவரிலேருந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் நைன்டீன்த் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கரெக்ஷன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கு வந்து சேலரி வந்து பே லெவல் டூ படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா முப்பத்தஞ்சாயிரம் கிட்டக்க உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரியை வந்து வரும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் மினிமம் உங்களுக்கு எயிட்டீன் இருக்கணும். மேக்ஸிமம் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தாறு வேகன்சியோட வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து ஒரு ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சி இருக்குது. அதில் வந்து நம்ம தமிழ்நாடு ரீஜன் உங்களுக்கு சென்னை ரீஜனுக்கும் வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸு, ஸோ ஃபிட்னஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. அதாவது விஷன்லாம் உங்களுக்கு வந்து நல்லா வந்து இருக்கணும். ஸோ அது எல்லாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஹை வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் முப்பது சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் நீங்கள் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதே ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் S C S T, ex serviceman, female category, transgender, so E W S இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். அதே நீங்கள் மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். இந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுவாங்கன்னா ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அட்டன் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து பார்த்தோன்னா ஸோ இந்த ஐநூறுரூபா நீங்கள் பே பண்ணியிருந்தீங்கன்னா நானூறுரூபா வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே வந்து நீங்கள் வந்து இரநூத்தம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க பற்றில, அவங்களாம் வந்து பார்த்தோன்னா ஃபுல் பேமெண்ட்டுமே வந்து இரநூத்தம்பதுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ரீஃபண்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்னன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கு வந்து பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா மினிமம் வந்து நீங்கள் வந்து டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஐடியில் வந்து எந்தெந்த ட்ரேடில் நீங்கள் முடிச்சிருக்கணும்னா ஃபிட்டரு, எலக்ட்ரிஷியனு, இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ மெயின்டெனன்ஸ் மெக்கானிக்கு, ஸோ அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கு, ஸோ இந்த மாதிரி மெக்கானிக்லேயே மோட்டர் வெஹிக்கிள், ஒயர்மேனு, டிராக்டரு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய ட்ரேடு கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரேடில் நீங்கள் முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோவில் வந்து பாருங்கள், த்ரீ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து நீங்கள் மெக்கானிக்கலோ, எலக்ட்ரிக்கலோ, இல்லைனா எலக்ட்ரானிக்ஸோ, இல்லைனா ஆட்டோமொபைல் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் லேட்டர் என்ட்ரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா வந்து பார்த்தோன்னா நீங்கள் இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து மெக்கானிக்கலோ, எலக்ட்ரிக்கலோ, இல்லைனா எலக்ட்ரானிக்ஸோ, ஆட்டோமொபைல் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா நீங்களுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஒரு ஜோன் வைஸாக உங்களுக்கு இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னை ரீஜன் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. சென்னை ரீஜன் வந்து பார்த்தோன்னா சதன் ரீஜன் சொல்லுவோம். ஸோ சென்னைக்கு வந்து பாருங்கள் சதன் கொடுத்துருக்காங்க. அதில் மொத்தமாக வந்து ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு வேகன்சி இருக்குது. அதில் அந்த வேகன்சி எல்லாமே அந்த அந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நூற்றி நாற்பத்தெட்டு வேகன்சி வந்து பார்த்தோன்னா நம்ம சென்னை டிவிஷனுக்கு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. மொத்தமாக வந்து ஒரு ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சி உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் ஸ்டேஜ் ஒன்ல வந்து உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும். ஸ்டேஜ் டூ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சிபிடி வந்து செகண்ட் ஸ்டேஜ் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஃபஸ்ட் ஸ்டேஜ் சிபிடி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குவாலிஃபைங் டெஸ்ட் தான் இது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இது குவாலிஃபை ஆனதான் நீங்கள் வந்து சிபிடி டூக்கு வந்து நீங்கள் வந்து எழுத முடியும். இதை வந்து ஒரு எழுபத்தஞ்சு மார்க் இதுக்கான கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். அதுக்கான குவாலிஃபைங் மார்க்குமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ you are E W S இருந்தால் ஃபார்ட்டி பர்சன்டேஜ், ஓபிசிஆர் இருந்தால் தேர்ட்டி பர்சன்டேஜ், எஸ்சி இதுக்கெலாம் வந்து பாருங்கள் தேர்ட்டி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ்டிஆர் தான் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நீங்கள் எடுத்தாலே குவாலிஃபைங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ்க்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. Mathematics, mental ability, general science, general awareness இந்த மாதிரி தான் உங்களுக்கான சிலபஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இதை நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஸ்டேஜில் வந்து சிபிடி டூ வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து வரும். ரெண்டரை மணி நேரம் இதுக்கான எக்ஸாம் நடக்கும். பார்ட் ஏ பார்ட் பியில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்குமே வந்து சிலபஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸ் படி தான் உங்களுக்கு வந்து இதில் பார்ட் ஏ பார்ட் பிக்கு வந்து சிலபஸ் வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டும் நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா சிபெட் வந்து இருக்கும். So computer based aptitude test. So அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து பாருங்கள் இங்கே வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. இது ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள் இங்கே வெப்சைட் லிங்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போய் கூட வந்து இந்த எக்ஸாம் வந்து எப்படி நீங்கள் வந்து இதில் கிளியர் பண்ணுறதுக்கான இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் how to அப்ளைல வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து ஃபைல் சைஸ் படி நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பாருங்கள், நம்ம இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஆர்ஆர்பி சென்னை வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. இந்த இதில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. நம்ம ரீஜன் வந்து பார்த்தோன்னா ஆர்ஆர்பி சென்னை தான். இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கான லிங்க்ஸுமே வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்ஆர்பி சென்னையில் தான் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு நூற்றி நாற்பத்தெட்டு வேகன்சி இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து ஐயாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே வந்து இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் நீங்கள் என்னென்ன தப்புலாம் பண்ணால் ரிஜெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ், அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் ஐடி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். ஸோ எல்லாருமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ரேரான ஜாப் தான். ஸோ அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து விட்டுருக்காங்க. ஸோ இது யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து இதில் கிளியர் பண்ணலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா போதும், இதில் ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு. ஸோ மிஸ் பண்ணாமல் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.